Ambulimama kathaigal.
புரியாத புதிர். ரங்கன் காட்டூர்ல வாழ்ற திருடன். வீடுகள்ல கண்ணை வச்சு பொருட்களை திருடி அவன் தன்னோட வாழ்க்கையை நடத்தி வந்தான். ஒரு நாள் இரவுல அவன் ஒரு வீட்டு சுவரில் கண்ணை வைக்கிறப்போ வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் பேசுறது அவன் காதுல விழுந்தது. அவன் உடனே கண்ணை வைக்கிறத நிறுத்திட்டு அவங்க என்ன பேசுறாங்கன்னு கவனமா கேட்க ஆரம்பிச்சான். அப்போ ஒரு இளைஞன் தன்னோட தாயார்கிட்ட, என்னோட பங்கு கட்டு சாதத்தையும் மண் பங்கு கட்டு சாதத்தையும் தனித்தனியா கட்டி கொடு, நாளைக்கு அதிகாலையிலேயே வீட்டில் இருந்து கிளம்புனாதான் நாளைக்கு சாயங்காலம் அந்த ஊரை அடைய முடியும்னு சொன்னான். அதை கேட்ட ரங்கனுக்கு என் பங்கு மண் பங்குன்னு இளைஞன் சொன்னதோட அர்த்தம் புரியல. அதை தெரிஞ்சுக்க மறுநாள் காலையில அந்த இளைஞனை பின்தொடர்ந்து போகலான்னு தீர்மானிச்சு விடியிற வரைக்கும் அங்கேயே ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தான். அதிகாலையில அந்த இளைஞன் கிட்ட அவனோட தாயார் ரெண்டு சாத மூட்டைகளை கொடுத்ததை ரங்கன் கவனிச்சான். இளைஞனும் அவற்றோட வீட்டை விட்டு கிளம்புனோன்னே ரங்கனும் அவனை பின்தொடர்ந்து போனான். ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் வரை நடந்துக்கிட்டே இருந்தாங்க. உச்சி வேளை வந்தது. இளைஞன் ஒரு குளத்தோட கரையில உள்ள ஒரு மரத்தின் கீழே உட்காந்தான். ரங்கனும் அதே மரத்தடியில கொஞ்சம் தள்ளி உக்காந்தான். இளைஞன் ரங்கனை பார்த்து அவனை தான் பக்கத்துல வரும்படி சொன்னான். அவன் வந்தோடனே தன்னோட தாயார் கட்டி கொடுத்து ரெண்டு சாத மூட்டைகளையும் அவிழ்த்து ஒரு மூட்டையை தான் முன்னாடியும் மற்றதை ரங்கன் முன்னாடியும் வச்சான். அதை பார்த்து ரங்கன் ஆச்சரியப்பட்டான். ஏன்னா அந்த இளைஞனுக்கு அவன் அறிமுகம் ஆனதே இல்லை. இதுக்கு முன்னாடி அவன் யாருக்கும் எந்தவித உதவியும் செஞ்சதே இல்லை. இருப்பினும் முன்பின் தெரியாத ஒரு இளைஞன் தனக்கு உணவு கொடுத்து இப்படி உபசரிக்கிறானேன்னு நினைச்சான். தனக்கு புரியாத அந்த விஷயத்தை கேட்க அதுவே சரியான சமயம்னு ரங்கன் நினைச்சான். அதனால அவன்கிட்ட, எனக்கு ஒரு சந்தேகம், அதை கேட்கட்டுமான்னு கேட்டான். இளைஞனும் தாராளமா கேளுன்னு சொன்னோன்னே ரங்கனும், நான் திருடி பிழைக்கிறவன், எனக்கு வேறு வழி இல்லாததுனால இதை மேற்கொள்றேன். நேத்து உங்க வீட்டில் கண்ணை வைக்க வந்தேன். அப்போ உங்க வீட்டுக்குள்ள நீங்களும் உங்க தாயாரும் பேசுனதை கேட்டேன். நீங்க என் பங்கு மண் பங்குன்னு சொன்னீங்க, அதுதான் எனக்கு விளங்கலைன்னு சொன்னான். அப்போ அந்த இளைஞன், இப்போ நான் சாப்பிட போறது மண் பங்கு உணவு, உனக்கு கொடுத்தது என் பங்கு உணவு. நான் சாப்பிடுற உணவு ஒரு வேளைக்கு அப்புறம் இருக்காது, அது ஜீரணமாகி பிறகு மண்ணோட கலந்துடும். ஆனா நான் உனக்கு கொடுக்கிற உணவு என்னோட புண்ணியமா மாறி நிலைச்சிருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறது தான் மனுஷங்களோட கடமை. நீ திருடி அதை செலவு செஞ்சிடுற, அதனால மத்தவங்களுக்கு என்ன பயன்? மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு புண்ணியத்தை சேர்த்துக்கன்னு சொன்னான். ரங்கன் அப்போதுல இருந்து திருடுறதை விட்டுட்டு உழைச்சி சம்பாதிச்சு மத்தவங்களுக்கு உதவி வர ஆரம்பிச்சான். இளைஞன் சொன்னதுனால அவனோட மனசு மாறிட்டு.